ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு தர்கா இருக்கும். அங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சந்தனக்கூடுங்கிற மாதிரி ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க. ஆனால் கொடி ஏற்றுறதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதை பார்க்கும்போது நிறைய பேர் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் நிறைய பேர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அதுதான் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10-11 நாள் தொடர்ந்து அங்கே அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். ஃபஸ்ட்டு டே ரொம்ப செலிப்ரேட் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கலாச்சாரப்படி அந்த பள்ளிவாசலில் வந்து சில விஷயங்கள்லாம் அந்த மந்திரங்கள்லாம் ஓதுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இடையில 7வது நாள் நல்லா கிராண்டாக இருக்கும். அடுத்து வந்து 11வது நாள் லாஸ்ட்டு நாளுமே வந்து கொடி இறக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன் இருக்கும். நாங்கள் வந்து 7வது நாள் எது அப்படின்னு தெரியாமல் இங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்புனனால எனக்கு அது கரெக்டான நாள் தெரியலை. நான் 7வது நாள் இதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்து இந்த ராட்டனம், நிறைய கடைகள்லாம் வரும். ஆனால் எதுவுமே இல்லை. அங்கே போன உடனே பசங்களுக்கு ரொம்ப டல்லாக போயிடுச்சு. அவங்கள வந்து நிறைய விஷயம் சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தேன். நல்லா நல்லா பெரிய ராட்டனம் இருக்கும். அப்புறம் இந்த ட்ராகன் ராட்டனம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்கும். அடுத்து சின்ன கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரி நிறைய ராட்டனங்களும் இருக்கும். விளையாடுறதுக்கு வந்து வேறு வேறு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. சரின்னு அந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு நம்மளோட திருக்கார்த்திகை ஃபங்க்ஷன் எப்படி சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இதே வந்து ஃபுல்லாக வந்து அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கும். அந்த பின்னாடி வந்து ஃபுல்லாக ராட்டனம், நிறைய கடைகள்லாம் இருக்கும். அந்த பக்கம் ஃபுல்லாக அந்த லைட்டிங்ஸு, அந்த ராட்டனம்லாம் கூட்டமே அவ்வளவு கூட்டமாக இருக்கும். ஆனால் நான் வந்து தெரியாமல் வந்து போயாச்சு. இருந்தாலும் பக்கத்தில் இருந்து அந்த ராட்டனம் சுற்றுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ஏதோ கரண்ட்டில் வந்து சாரி ஏதோ இன்ஜின் மூலமாக ஸ்டார்ட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது நம்ம ஆட்கள் வராதனால அவங்க எதுவுமே எதுவும் பண்ணலை. பட் இருந்தாலும் அவங்கள்ட்ட நாங்கள் வந்து சரி பசங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு அப்படிங்கிறதுக்காக அதே ஒரு பசங்க, ஒரு பையனுக்கு 50 ரூபா ஒரு குழந்தைக்கு கேட்டாங்க. அந்த பைசாவை கொடுத்து அவங்க சும்மா ஒரு கொஞ்ச நேரம் வச்சு அப்படி கையில் சும்மா சுற்றி விடுங்க, பசங்க ஆசையாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்களும் சரிப்பான்னு சொல்லிட்டு அது செஞ்சு கொடுத்தாங்க. சர்வினுக்கும் தியாஸ்க்கும் செம்ம ஹாப்பி. என்னோடய சித்தி பையன் தம்பி இருக்காங்க, அவனும் வந்திருந்தான். அவங்க ஃபேமிலியும் அவங்க பையனை கூட்டிகிட்டு. அதோட அன்றைக்கி பொழுது ரொம்ப சூப்பராக ஜாலியாக போச்சு. ஆனால் நாங்கள் நினச்சிட்டு போனோம் நம்மளுமே ராட்டனம் சுற்றணும் அப்படின்னு. அந்த ராட்டனம்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே அவங்க பண்ணலை. இது பசங்களை மட்டும் வச்சு அவங்கள கொஞ்சம் நேரம் ஜாலிக்காக இது பண்ணிவிட்டு அப்படியே சின்னதாக சின்ன கடைகள் 1 2 இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அங்கே இருந்துட்டு கிளம்பி உடனே வந்தாச்சு. அப்புறம் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். நம்ம YouTube சேனல் ஆரம்பித்ததை யாருக்குமே ஷேர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அதை எடுத்து பார்க்கும்போது, யூடியூப் அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது, நம்மளோட வீடியோஸ் பார்க்கும்போது, இப்போ சித்ராவா வீடியோ YouTube சேனல் வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் இப்போ வந்து பரவலாக சேனல் வச்சுருக்கிறது ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையும் சரி, ரிலேட்டிவ் சர்க்கிள்லையும் சரி, நிறைய பேருக்கு இன்னொருத்தர் சொல்லி அதை தெரிஞ்சு அவங்க பார்க்கும்போது, இல்லை யதார்த்தமாக அவங்க அதை எடுத்து பார்க்கும்போது, இவ்வளோ பழகுறா பேசுகிறா, ஆனால் இதை ஏன் சொல்லலை, நம்மள்ட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மனஸ்தாபமாக ஒரு சில பேர் கேட்கும்போதே எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருந்துச்சு. இவ்வளோலாம் நல்லா க்ளோஸாக பழகுற, ஆனால் சேனல் வச்சுருக்கிறத ஏன் நீ சொல்லலை, சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி உரிமையாக நம்மக்கிட்ட அன்பாக கேட்கும்போது, சரி எதுக்காக அப்படின்னு ஒரு ஒருத்தர்கிட்டையும் போய் நம்ம சொல்ல முடியாதே அப்படிங்கிறதுக்காக நம்மளோட YouTube சேனல் பேஜ் வாழ்க்கை நம் கையில் அப்படிங்கிற அந்த டைட்டிலை வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே நமக்கு வந்துடும் இல்லையா, அதை வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட நிறைய பேர் அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குது உன்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவ்வளவு சந்தோஷமாக என்கரேஜ் பண்ணாங்க. கால் பண்ணி நிறைய பேர் பேசினாங்க. வாட்ஸ்அப்லேயுமே நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ஆஃபீஸ் சைட்லேயுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுமே பார்த்துட்டு, அவங்க யாருக்குமே வந்து மேக்ஸிமம் தெரியாது. ஆனால் ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு என்னை ஆஃபீஸ்லேயுமே போன உடனே அந்த நெக்ஸ்ட் டே நான் ஆஃபீஸ் போகும்போது அத்தனை பேருமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கை கொடுத்தாங்க. அதில் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு ரொம்ப என்னோடய க்ளோஸுன்னு கூட சொல்லலாம். பட்டணங்காத்தானில் இருக்காங்க ராம்நாட்டில். அவங்க பேர் வந்து சித்ரா. அவங்க பேரும் சித்ரா தான், என்னோடய பேரும் சித்ரா தான். அவங்க எப்போவுமே ஏதாவது என்னை பார்த்துட்டு அதை அந்த இதெல்லாம் எடு, இதை எடு, அந்த அது சூப்பராக இருக்குது பாரு, இதெல்லாம் எடு, நீ இன்னொரு சேனலை நல்லா டெவலப் பண்ணு அப்படின்னு அவங்க என்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோவுமே லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள்.
ரொம்ப ஸ்வீட் பர்சன். அவங்கன்னு இல்லை, மற்ற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருமே ஆஃபீஸில் என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறமா நானுமே நினச்சேன், நம்ம இதை வந்து சொல்லக்கூடாது, அவங்களா பார்த்து சர்ப்ரைஸ் ஆகட்டும்னு நினச்சோம். ஆனால் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி அதை நம்ம தெரியப்படுத்தி அவங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பும்போது அது இன்னுமே அவங்க வேறு விதமாக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அதுவுமே வந்து ஒரு பாடமாகவும் இருந்துச்சு. சரி, நம்மக்கிட்ட க்ளோஸாக பழகுற நம்ம ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு அதை ஸ்டேட்டஸாக வச்சு அதை அவங்க பார்க்கும்போது அதை இன்னுமே சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து நமக்கு வாழ்த்து சொன்னாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை தான். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், நம்மக்கிட்ட க்ளோஸாக இருக்கிறவங்கள்ட்ட அதை நம்ம முறையாக தெரியப்படுத்தணும் தான். அதை தான் உண்மையான அன்பு அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே இப்போ நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கிறது தெரியும். இதை நான் ஏன் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், நான் யார்கிட்டையுமே சொல்லலை, அவங்களா ஒரு நாள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். அதுக்காக தான் சரி நம்ம இந்த விஷயத்த நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற விதமாக நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு லிங்க் அனுப்புனாலும் சரி, ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அவங்க வந்து அதுதான் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இது நம்மளோட திருக்கார்த்திகை ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்பயும் வருஷம் வருஷம் வைக்கிற மாதிரி விளக்கெல்லாம் வச்சு, அதென்ன மீதம் இருந்த மத்தாப்பு ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை எல்லாமே அன்றைக்கி பொழுது சூப்பராக ஜாலியாகவும் போச்சு. அதே மாதிரி என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அவங்க பேர் வந்து ராமலட்சுமி. அவங்க வந்து கால் பண்ணி எனக்கிட்ட வந்து பேசினாங்க. சூப்பராக இருக்குது உன்னோட சேனலெல்லாம், ஸ்கூலில் நீ பேசவே மாட்ட, ஆனால் இப்போ நீ இவ்வளோ அழகாக பேசுகிற, இவ்வளோ டேலண்டாக இவ்வளோ விஷயங்கள்லாம் நீ தெரிஞ்சு வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டினியூ பண்ணு அப்படிங்கிற மாதிரியும் அவங்க பேசினாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இன்னுமே ஸ்கூல்லேருந்து எனக்கு காண்டாக்டில் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற அத்தனை ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதில் இவங்க தான் என்னை அடிக்கடி ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க சேனலில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கல, இவங்க தான். இவங்க பேர் தான் நான் சித்ரா. நான் சொன்னேன்ல லாஸ்ட்டாக அவங்களோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன் அப்படின்னு. ரொம்ப ஸ்வீட் பர்சன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக என்டர்டைன்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நானும் என்னோடய சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது எனக்குமே ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.